ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் சிலம்பரசன் அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு கொடுத்ததை பற்றி சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் விஷயத்தில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்களே, அரசியல்வாதி விஜயிடம் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் அப்படி என்னன்னு கேட்டதுக்கு, ஜனநாயகன் விஜய்னு பிரித்து பார்க்க முடியாது. இத்தனை வருஷம் சினிமாவில் இருந்திருக்கிறார், கடைசியாக ஒரே ஒரு படம் பண்ணியிருக்கிறார், அது திரைக்கு வரணும்னு சினிமா துறையில் ஒரு ஆதரவாக அவருக்காக நிற்கணும்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் ட்வீட் போட்டிருந்தேன். எனக்கு அரசியலும் தெரியாது, அதில் அனுபவமும் கிடையாது, அரசியல் பற்றி பேசுறதுக்கு நான் சரியான ஆளும் கிடையாது, அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சிம்பு பேசின அந்த இன்டர்வியூவில் சொன்ன விஷயம் சோசியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ், ஆக்டர்ஸ் நம்ம ஜனநாயகன் படத்துக்கு சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. நம்ம விஜய்க்காக இந்த படம் ரிலீஸ் ஆகணும். ஒரு சென்சார் இஷ்யூன்றது இவ்வளோ பெரிய ஆகுன்றது யாருக்கும் தெரியாது. ஒரு படத்துக்கு என்ன எவ்வளோ நாளாக இருந்தாலும் சீக்கிரமே சென்சார் கொடுத்துருவாங்க. ஆனால் ஜனநாயகன் படத்துக்கு மட்டும் அதை இவ்வளோ நாள் இழுத்துட்டு போறாங்கன்னா அது என்ன காரணம்? அரசியல்வாதியா விஜய் மாறினதுக்கு தானே காரணம். இப்போ அவர் எதிர்க்கிறதுக்கு தானே இவ்வளோ தூரம் பண்றாங்க. அப்போ நடிகரா நாங்கள் எல்லாருமே அவருக்கு சப்போர்ட்டிவா நிற்போம் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டிவா நிற்கிறாங்க. அண்டு நாளுக்கு நாள் அந்த சப்போர்ட் அதிகமாக போயிட்டே இருக்கு. அண்டு சீக்கிரமே ஜனநாயகன் விஷயத்துல இருக்க அந்த இஷ்யூ சீக்கிரம் முடியும் அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் சிலம்பரசன் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.